விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் காரியமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரியமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு ஹெச்எஃப் சினை மாடுகள் அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இன்றைக்கு வந்து சினை மாடுகள் என்னென்ன விலையில் விற்பனை ஆகுது அதை நிலவரத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே பாருங்கள், இந்த கிடேரி வந்து சின்ன கிடேரி தாங்க. அதாவது செனமாடு தான், சின்ன செனமாடுங்க. பெருங்கூட்டாகவே ஆகலை, அளவாக தான் இருக்குது. இது வந்து ஐயா கொண்டு வந்திருக்காரு. ஐயா, இது என்ன விலை சொல்கிறீங்க?
எழுபதாயிரம் சொல்லுது.
எழுபதாயிரமா? பல்லுங்க?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லா? இது கறவை என்ன எதிர்பார்க்கலாம் ஐயா?
ஒரு பதிமூணு பதினாறாயிரம்.
அவ்வளோதான் எதிர்பார்க்க முடியும். எதனால அது இவ்வளோ பொடியாக போச்சு?
சின்னதில் வீசி போடுறது தான்.
சின்னதுலேயே ஊசி போடுறது, அதாவது மொத பருவத்திலேயே ஊசி போடுறதுனால தான் ஆ இப்படி ஆகி போயிருது.
ஆமாம் ஆமாம், அப்படியே நின்று போயிடும்.
ஆ பாருங்க நண்பர்களே, நம்ம போன வாரமாக அதான் சொன்னோம். அதாவது மொத பருவத்துக்கே ஊசி போட்டிங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். நம்ம ஒரு ரெண்டாவது பருவம் மூணாவது பருவத்துக்கு ஊசி போட்டால் தான் நல்ல பெருமாடாக வரும். அதாவது இந்த மாடு மாதிரி வரும், இந்த மாடு மாதிரி வரும். இல்லைன்னா இந்த மாதிரி சிறுத்து தாங்க போயிடும் மாடு. நண்பர்களே அது பாருங்க, பேட்ச் அமைப்பு, மாடு தெளிவு சூப்பராக இருக்கு கொம்புல. ஆனால் இது என்ன தலைச்சனா எத்தனைங்கண்ணா?
ரெண்டாவது கன்று
ரெண்டாவது இதா? என்ன விலை சொல்றீங்கண்ணா?
ஒன்று இருபது சொல்லுது.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயா?
ஆ
என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்கண்ணா?
கேட்குறாங்க, ஒன்று அஞ்சு வரைக்கும் கேட்குறாங்க.
ஒன்னஞ்சு வரைக்கும் கேட்குறாங்க. இது வந்து சுழி சுத்தமாக இருக்கு.
ஆ சுழி சுத்தமாக இருக்கு.
சரி, பால் என்னென்ன வரும்?
பால் ஒரு இருபது லிட்டர் வரும்.
இருபது லிட்டர் தாராளமாக வரும். ஆ அந்த மாடு என்ன விலைண்ணா சொல்றீங்க?
அது எண்பது எண்பத்தஞ்சாயிரம் சொல்கிறேன்.
எண்பத்தஞ்சாயிரம். அது ரெண்டாவது இத்தா தலைத்தா?
ரெண்டாவது
ரெண்டாவது இது.
எதுவும் ஒன்று கூட இல்லை. நானும் சுத்தினா அவன் மான.
அந்த மாடு பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து விலை கேட்குறாருங்க. ஆனால் அந்த மாடு எத்தனாவது ஈத்து, பல்லு எத்தனைங்கண்ணா?
ரெண்டு பல், ஆறு பல்.
ஆறு பல்லு தலையுதா? விலை கேட்குறீங்க, என்ன விலை கேட்குறீங்கண்ணா?
அவங்க ஒரு லட்சம் சொல்றாங்க.
ஒரு லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன விலை கேட்குறீங்க?
நான் கேட்கலன்னா ஒரு லட்சம் சொல்றாங்க. எண்பத்தஞ்சாயிரத்துக்கு கேக்குது.
கேட்குதா? சரி சரி. மாடு தலையத்து தான். ஆ நல்லா காம்பு வரிசையெல்லாம் நல்லா இருக்கு. மாடு நல்லா தெளிவான மாடுங்க.
நண்பர்களே, அண்ணன் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு கொண்டாந்துருக்காருங்க. ரெண்டு மாடும் நல்ல பேட்ச் அமைப்பில் மொட்டையில் சூப்பராக இருக்குது. அண்ணா, இந்த ரெண்டு மாடு என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
ஒரு மாடை சொல்கிறேங்க, ஒன்று பத்து சொல்கிறேங்க.
ஆ, ஒரு லட்சத்தி பத்தாயிரம். இது என்ன தலையீத்தா ரெண்டாவது ஈத்தானா?
தலையீத்துங்க,
தலையீத்து தான். பல்லுங்க?
பல்லு நாலுங்க.
நாலு பல்லு.
நாலு.
ஆனால் இது கறவை என்னென்ன எதிர்பார்க்கலாம்?
இருபதுக்கு மேலே எதிர்பார்க்கலாம்.
இருபதுக்கு மேலே. அந்த மாடுண்ணா
அது அறுபத்தையாயிரம் சொல்லுதுங்க.
அறுபத்தி ஐயாயிரமா? அது எத்தனை ஈத்துங்க?
தலையீத்து தாங்க.
தலையீத்து தான். இது வந்து கொஞ்சம் பேட்ச் இருக்குங்க, ஆனால் கொஞ்சம் மாடு உடசலாக இருக்குது. அதனால அறுபத்தி ஐயாயிரம் சொல்கிறாரு. ஆனால் ரெண்டும் ஃபைனலாக என்ன விலைன்னா கொடுக்கலாண்ணா?
அறுபது வந்தால் கொடுத்துடலாங்க, தொண்ணூறு வந்தால் கொடுக்கலாம்.
தொண்ணூறு வந்தால் கொடுத்துடலாம். இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப டவுனாக இருக்கு.
ரொம்ப டவுனு. இப்போ ஆனால் சந்தையில் சொல்லிக்கிறாங்க சென மாடு வந்து கொஞ்சம் டவுனாக தான் போயிட்டு இருக்கு, கண்ணுக்குட்டி ஓரளவுக்கு போகுதுங்கிறாங்க.
ஓரளவு
உங்கள் பார்வை எப்படிண்ணா?
எங்களுக்கு வந்து கம்மி தாங்க. சென மாடு டவுனு ரொம்ப கம்மி.
கம்மியாக தான் போயிட்டு இருக்கு. எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
மூணு கொண்டு வந்து ரெண்டு.
மூணு கொண்டாந்தீங்க, ரெண்டு நிற்கிது அப்படியே. சரிங்கண்ணா. பாருங்க நண்பா நண்பர்களே, இங்கே பாருங்க, இந்த மாடு ஒரு அளவான மாடு தாங்க. ரொம்ப பெருமாடும் கிடையாது, ரொம்ப சிறுமாடும் கிடையாது. நல்ல கொம்புல இருக்கு, ஆனால் அசவு சுழியில் தான் இருக்கு. மாடு நல்ல லட்சணம் இருக்கு. இங்க பாருங்க. பிரதர், இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
தொண்ணூறுரூவா சொல்லுதுண்ணா.
தொண்ணூறாயிரமா? பல்லுங்க?
நாலு பல்.
நாலு பல்லா? என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
எண்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கேட்கறேன்.
எண்பத்தி அஞ்சு கேட்குறாங்களா? நண்பர்களே, இந்த மாடு பாருங்க, தலையீத்து மாடு தான். நல்ல கொம்பு டைப்ல இருக்கு. மாடு நல்ல பெருமாடுங்க, ஆனால் கிராஸ் வெயிட்டு தான். மாடு இன்னும் கண்ணு போறதுக்கு ஒரு இருபது நாளுக்கு மேலேயே ஆயிருங்க. ஐயா, அந்த மாடு என்ன விலையா சொல்றீங்க?
எண்பத்தஞ்சாயிரம்.
எண்பத்தி அஞ்சா? பல்லு?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. என்ன விலை கேட்குறாங்க?
எழுபது கேட்குறாங்க.
எழுபது கேட்குறாங்களா? கிராஸ் வெயிட்டு தாங்க மாடு. எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்களாமா. மாடு அந்த அளவுக்கு இருக்குங்க. நண்பர்களே, இந்த மாடு பாருங்க, கண்ணு வந்து கெடேரி கண்ணு, மாடு வந்து கிராஸ் மாடு தான்.
ஆ, நாட்டு மாடு இல்லை, பால்லாம் பாஞ்சு பதினாறு லிட்டர் வந்த
மடி காம்பமைப்புலாம் நல்லா சூப்பராக காம்பமைப்புலாம் இருக்கு, தெளிவாக இருக்கு.
ஆமாம், அது ஜாதி இங்கே வீட்டில் பிறந்து.
ஆனா இந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
நாற்பத்தி அஞ்சா? பல்லுங்க?
பல்லு கடை முளைப்பு.
கடை முளைப்பு. ரெண்டாவது ஈத்தா?
ஆ,
என்ன விலைக்கு கேட்குறாங்கண்ணா?
கேட்குறாங்க முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு கேட்குறாங்க.
அந்த விலைக்கு கேட்குறாங்க. உங்களுக்கு என்ன விலைக்கு கொடுத்தா கட்டுப்படி ஆகும்?
நாற்பது ரூபா வந்தால் கொடுத்துரும்.
நாற்பது ரூபா இருந்தால் கொடுத்துடலாம். கண்ணு கெடேரி கண்ணு.
ஆமாம்,
ஆனால் கறவை என்னென்ன வருது
கறவை பத்து லிட்டர் ஆகுது.
ஒரு நாளைக்கு?
ஆமாம்.
நண்பர்களே இங்கே பாருங்க, இந்த ஐயா வந்து ரெண்டு மாடு கொண்டாந்துருக்காரு. ஹெச்எஃப்ல ரெண்டு மாடு கொண்டாந்துருக்காரு. மாடு ரெண்டுமே தலையீத்து தான் நாட்டுக்கு. இது தலையீத்து தாங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா தலையீத்து தாங்க ரெண்டு மாடுமே. ஐயா இந்த ரெண்டு மாடு என்னென்ன விலை சொல்றீங்க? இந்த மாடு என்ன விலை?
எது தொண்ணூத்தஞ்சாயிரம்.
இந்த மாடு தொண்ணூத்தி அஞ்சாயிரம். தலையீத்தா பல்லு எத்தனை?
ஆ எல்லாம் சரி, ரெண்டு பல்லு நாலு, ரெண்டு பல்லு நாலு.
அது ரெண்டு பல்லா?
ஆ இது ரெண்டு பல்லு, அது ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆ
அது என்ன விலை சொல்றீங்க?
தொண்ணூத்தஞ்சாயிரம்.
தொண்ணூத்தஞ்சாயிரம். என்ன விலை கேட்குறாங்க அது?
எண்பத்தஞ்சு கேட்குறாங்க.
எண்பத்தி அஞ்சு கேட்குறாங்களா?
ஆ
ஓ, இதுண்ணா இது?
எண்பத்தொன்று எண்பத்தாறு கேட்குது.
சரிண்ணா சரிண்ணா.
எது?
நண்பர்களே இந்த ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான மாடாக இருக்குது. ஆனால் விலை கொஞ்சம் அனுசரித்து தான் சொல்கிறாரு. இதுலேருந்து விலை அனுசரித்து நம்ம பேசி வாங்கிக்கலாங்க. நண்பர்களே இங்கே பாருங்க, பெரும் மாடுகள்லாம் வந்திருக்கு. இங்கே பாருங்க, நல்ல ஹெவி சைஸில் மாடு வந்திருக்கு. நல்ல டாப் குவாலிட்டியில் வந்திருக்குங்க. ஆனால் இந்த மாடு கேட்டுட்டு இருக்கீங்களா?
இல்லை இல்லை பாரு.
ஆனால் இந்த மாடு எத்தனாவது ஈத்து, பல்லு எத்தனாண்ணா?
தலைசன்னு ஆறு பல்லு.
தலைச்சம் ஆறு பல்லா? என்ன விலைன்னா அது சொல்றீங்க?
ஒன்று இருபத்தஞ்சு சொல்கிறேண்ணே. அஞ்சு
ஒன்று இருபத்தி அஞ்சு. தரம் என்னென்ன வரும்?
ஒரு பதினேழு பதினெட்டு வரும் தலைசனுக்கு.
தலைச்சம் தானா? ஒன்று இருபத்தி அஞ்சு சொல்றாருங்க. மாடு அந்த அளவுக்கு நல்ல பெரும் மாடு, ஹெவி சைஸ்ல இருக்கு. ஆனா மூஞ்ச திருப்புங்க. இங்க பாருங்க, மாடு நல்ல ஹெவிங்க. ஆனா கொஞ்சம் ப்ரீடு குவாலிட்டி கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஆனா மாடு நல்ல தரமான மாடு, கொஞ்சம் கிராஸ் தான். இங்க பாருங்க, ஐயா ஒரு பெரும் மாடு கொண்டாந்துருக்காரு. இன்னும் கண்ணு போறதுக்கு ஒரு இருபது நாள் டைம் இருக்க மாட்டுக்கு. ஐயா அந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
ஒரு லட்ச ரூபா சொல்லுது.
ஒரு லட்ச ரூபா.
ம் ரெண்டாயிரத்து.
ரெண்டாவது ஈத்தா? இது வந்து ரெண்டாவது ஈத்து மாடுங்க. மாடு நல்ல ஹெவி சைஸ்ல இருக்கு. நண்பர்களே இந்த மாடு பாருங்க, அளவான மாடு தான். ஆனா மடிசெட்டு அருமையான மடிசெட்டா இருக்கு. தெளிவான மடிசெட்டுங்க. மாடு வந்து நல்ல மாடு, கொஞ்சம் பேட்ச் தான் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஐயா அந்த மாடு என்ன விலை சொல்றீங்க?
தொண்ணூத்தஞ்சு ரூபா சொல்லுங்க.
தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா சொல்றாருங்க. தலையீத்து மாடு தான். மாடு நல்ல குவாலிட்டியில இருக்குங்க.
ஆனால் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டுக்குள்ளே தான் வரும். அந்த அளவுக்கு தான் இருக்குது மாடு, சின்ன மாடு தான். நண்பர்களே, இந்த மாடு பாருங்க. இது வந்துட்டு கண்ணு போகிறதுக்கு ஒரு ரெண்டு மாதமே ஆயிர மாட்டேங்குங்க. அந்த மாதிரி தான் மடி இருக்குது. மடி சுத்தமாக வைக்கவே இல்லை, மடி சுத்தமாக வைக்கவே இல்லை. ஆனால் மாடு கொஞ்சம் ஓரளவுக்கு அளவான மாடாக இருக்குங்க. ஆனால் அந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
அம்மா தொண்ணூத்தஞ்சாயிரம் சொல்லுது.
பல்லுங்கண்ணா?
ரெண்டு பல்லு.
தலைச்சுந்தானா?
தலசா.
இது கண்ணு போட என்ன எத்தனை நாள் இருக்கு?
ஒரு இருபத்தஞ்சு நாள் ஆகும்.
இருபத்தஞ்சு நாள், முப்பது நாளே ஆயிரும். ஆ நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே காரியமங்கலம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா மாடுகளோட விலை நிலவரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. சினை மாடுகள் வந்து கொஞ்சம் விற்பனை ஆகாமல் தாங்க இருக்குது. விலையும் கம்மியாக தான் கேட்குறாங்க. மாடுகள் விலை வந்து இப்போ நல்லாவே குறைஞ்சிருக்குங்க. சினை மாடுகள் வாங்குறவங்க தாராளமாக இந்த டைமை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்லாவே விலை குறைஞ்சிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வெளிமாநிலத்து வியாபாரிகள் வரவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் மாடுகளோட விலை நிலவரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டவுன் ஆகிருக்குங்க. இப்போ சினை மாடுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த டைமை நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. நல்ல சினை மாடாக நீங்கள் வாங்கிக்கலாம். நண்பர்களே, இந்த மாடு பார்த்தீங்கன்னா தலைச்சந்தாங்க, ரெண்டு பல்லு, கிரு கிராஸ் மாடு, அதான் நாட்டு கிராஸ் மாடுங்க. ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் விலை சொல்கிறாரு. மாடு வந்துட்டு நல்லா தாங்க இருக்குது. ஆனால் மடி அமைப்பு தான் கொஞ்சம் மோசமாக போச்சு. மடி செட்டு தான் கொஞ்சம் மோசமாக போச்சு. அதனால் விலை கேட்கல. இங்கே பாருங்க, மடி செட்டு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் விலை கேட்காம நிற்கிது. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நண்பா உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு கமெண்ட் பண்ணுறாங்க. நம்ம நம்பர் பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன்லேயே இருக்குது, நீங்கள் கூப்பிடலாம். அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள் வேணுனாலும் சரி, கிடாரி கன்றுகள் வேணுனாலும் சரி, நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. நிறைய நண்பர்களுக்கு நம்ம வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம். வெளி மாவட்டத்துக்காரவங்க எப்படி வரணும் என்ன டீட்டெயில்னு தெரியலன்னா நமக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு முழு விளக்கங்களை நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வாங்கியும் கொடுக்கலாம். நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள், சினை மாடுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.